கும்பகோணம் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் முன்னாள் மாணவ மாணவியரின் முயற்சியால் ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்புகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. தஞ்சாவூர் மாவட்டம் வடகரையில் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி இருக்கிறது. தற்போது இந்த பள்ளியில் எழுபது மாணவர்கள் படித்து வருகிறார்கள். கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த பள்ளி நடுநிலைப் பள்ளியாக இருந்த நிலையில் மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்ததன் காரணமாக தரம் குறைக்கப்பட்டது. மாணவர் சேர்க்கையை அதிகரிக்க அப்பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் ஒன்றிணைந்து மூன்று லட்சம் ரூபாய் நிதி திரட்டி ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்புகளை அமைத்திருக்கின்றனர். மேலும் பள்ளி மாணவர்களுக்கான சீருடைகள், விளையாட்டு உபகரணங்களையும் அளித்தனர். முன்னதாக பொங்கல் விழாவை முன்னிட்டு முன்னாள் மாணவ மாணவியர் பங்கேற்ற கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன.
வந்து ஒரு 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 பெரிய அளவில் கொண்டு வரணும், மாணவர்கள் பழைய மாதிரி இங்கே அதிகமாக படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆவலோட நாங்கள் பழைய மாணவர்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து இந்த பள்ளிக்காக ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் அப்படின்னு சொல்லி ஒரு நவீன ஒரு பள்ளி அறை ஒன்று இன்னைக்கு தான் துவக்க விழா நடத்தியிருக்கோம். இந்த பள்ளிக்காக மூன்று லட்சம் மதிப்புக்கு நாங்கள் பொருட்கள், தேவையான பொருட்கள் கணினியிலேருந்து டிஜிட்டல் போர்டு, அப்புறம் கிளாக் அண்டு எல்லா ஹோம் தியேட்டர்ஸ் எல்லாமே நாங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.